இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த ரகசியம் தெரிஞ்சா அதிர்ச்சி அடைவீங்க. ஒரு மாவட்டம், ஒரு அதிசயம். இந்த கோவில் போனா வாழ்க்கை மாறும். தொன்னூற்றொன்பது விழுக்காடு பேருக்கு தெரியாத சிவன் கோவில். உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள், பரிகாரம், பிரார்த்தனை, சிறப்பு வழிபாடு, விசேஷ பூஜைகள் எதையும் மிஸ் பண்ணாமல் இருக்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைனா மிஸ் பண்ணாடி வருத்தப்படாதீங்க. சென்னை கபாலீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் மருந்தீஸ்வரர் கோவில், திருவான்மியூர், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், பஞ்சபூத பூமி, கைலாசநாதர் கோவில், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் வளாக சிவன் சன்னதி, திருவேற்காடு வேதபுரீஸ்வரர், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில், வேலூர் கோட்டை, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில், அக்னி பஞ்சபூதம், விழுப்புரம் திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர், திருநாவலூர் பாஸ்கரேஸ்வரர், கடலூர் பாடலீஸ்வரர் கோவில், திருப்பாதிரிப்புலியூர், திருச்சி ஜம்புகேஸ்வரர் கோவில், திருவானைக்காவல் நீர் பஞ்சபூதம், உச்சிப்பிள்ளையார் கோவில், சிவன் சன்னதி, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் பெருவுடையார் கோவில், உலக பாரம்பரியம், திருவாரூர் தியாகராஜர் கோவில், சப்தவிடங்க தலம்.